இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக இஸ்ரேலை அதிர்ச்சியாக்கக்கூடிய அளவுக்கு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து எதிர்பாராத விதமாக இஸ்ரேலுக்குள்ள நுழைந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம காசாவுடைய நிலவரம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காசாவுடைய நிலவரத்தை பார்க்கும்போது நேற்று மட்டுமே கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டுமே இருபத்தி நாலு பேர் வந்து வான் தாக்குதலில் இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, அல் ஹவுதா மருத்துவமனையை இப்போ தாக்குறதுக்காக வந்து ஆரம்பிச்சிருக்கு இஸ்ரேல் ராணுவம். நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த ஒரு வாரத்தில் மட்டும் நான் நாலு மருத்துவமனைகள் பேரை வந்து சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து பார்க்கும்போது கமால் ரத்வான் மருத்துவமனை, அது முழுமையாக அழிக்கப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, இந்தோனேசியா மருத்துவமனை. அதுக்கப்புறம் மூன்றாவதாக அல்சிஃபா மருத்துவமனை. ஏன்னா அல்சிஃபா மருத்துவமனை அழிக்கப்பட்டாலும் மறுபடியும் மீண்டு கட்டமைத்து வச்சிருந்தாங்க, அதையும் வந்து அழிச்சாங்க. இப்போ நான்காவதாக அல் ஹவுதா மருத்துவமனை. அவங்கள பொறுத்தளவுக்கு அங்கே ஒரு அஞ்சு மருத்துவமனை இருந்துட்டு இருக்கு. அது எதுக்கு இருக்குது, அங்கே எதுக்கு வந்து முகாம்கள் இருக்கு, அது இருக்கிறதுனால தானே அங்கே மக்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க. மக்கள் தங்கறக்கே ஒரு இடம் இல்லாமல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இப்போ தொடர்ந்து வந்து மருத்துவமனையே வந்து குறி வச்சுட்டு இருக்காங்க. அதில் அல் ஹவுதா மருத்துவமனை வந்து குறிவைக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக வந்து பார்த்தா இது நான்காவது மருத்துவமனையாக இருக்கு இந்த ஒரு வாரத்துக்குள்ள மட்டும். அடுத்து அப்படியே சமாதான பேச்சுவார்த்தையை பற்றி பார்த்துட்டா, ரொம்ப முக்கியமாக சமாதான பேச்சுவார்த்தை வந்து இப்போ வந்து எஜிப்டிலிருந்து கத்தாருக்கு மாறி இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குன்னு தெரியும். ஆனால் இதில் அடுத்த கட்டமாக ஒரு விஷயம் என்ன வந்திருக்குன்னா, இஸ்ரேல் தொடர்ந்து வந்து எங்களுடைய பிணை கைதிகள் உயிரோடு இருக்காங்களா, அவங்க எத்தனை பேர் இருக்காங்க, அது நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறனால இப்போ முதல் கட்டமாக முப்பத்தி ஏழு பேர்த்துடைய லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க காசாவுடைய போராளி குழு இஸ்ரேலுக்கு. ஆனால் இதை வந்து பார்க்கும்போது அவங்க கொடுத்த லிஸ்ட் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து நியூஸில் இப்போ வெளியே வந்திருக்குது, ராய்டர் நியூஸ்லேயே வந்திருக்கு. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் நெத்தன்யாகு அப்படிலாம் ஒன்று கொடுக்கவே இல்லையேன்னு சொல்லிட்டு மறுத்திருக்காங்க. பார்க்கும்போது எப்படி தெரியுதுன்னா, இவங்க வந்து தகவலை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஏமாத்துறாங்கன்னா இவங்க தெரியணுங்கிறதுக்காக மட்டும் கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க, தெரிஞ்சதுக்கப்புறம் அதை மறுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. அது போக வந்து முழுசாக எங்களுக்கு லிஸ்ட் வேணும், நாங்கள் நீங்கள் கொடுத்ததை நாங்கள் வாங்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் காசால என்ன சொல்லிட்டாங்கன்னா, சரி ஒரு வாரத்துக்கு முதல்ல போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, ஒரு வாரத்துக்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் எங்களால் ஃபர்ஸ்ட் காசாவுடைய எந்தெந்த பங்கரில் எத்தனை பேர் இருக்காங்கன்னே தெரியும். எங்களுக்கே தெரியாது யார் யார் கண்ட்ரோலில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இங்கே நிறைய போராளி குழு இருக்காங்க, எல்லாருமே ஒரு சில நபர்களை வந்து கண்ட்ரோல் எடுத்திருக்காங்க. அங்கே ஒரு பதினெட்டு குழு இருக்காங்கன்னா அந்த பதினெட்டு பேருமே வந்து பிணை கைதிகளை பிடிச்சிட்டு போயிருக்காங்க. ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் அஞ்சு பேர் ஆறு பேருன்னு இருந்துட்டு இருக்காங்க. அதில் எத்தனை பேர் இறந்துருக்காங்க, எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்க, எதுவுமே எங்களுக்கும் தெரியாது. ஒரு வாரம் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு கணக்கெடுக்கிறோம், கணக்கெடுத்ததுக்கு பிறகு தான் நீங்கள் கேட்டாலும் எங்களால் எத்தனை பேர் உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய எண்ணிக்கையாவது சொல்ல முடியும். இப்போ எங்களால் அதை கூட சொல்ல முடியாது அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. அதனால வந்து முதல் கட்டமாக ஒரு வாரமாவது நீங்கள் நிறுத்தம் கொண்டு வந்தாதான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் கிடைக்குங்கக்கூடிய ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காங்க. இதை வந்து இஸ்ரேல் யோசிப்பாங்க இல்லை இதை வந்து ப்ரொசீட் பண்ண போகிறாங்களா இல்லையாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து சமாதான பேச்சுவார்த்தையை பற்றியான தகவல். அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது நேற்று ரொம்ப முக்கியமாக என்ன இருக்குன்னா, வெஸ்ட் பேங்க்குக்கும் இஸ்ரேலுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்டர் இருக்கு பாருங்க, அந்த வழியாக அது வழியாக வந்து இரண்டு இளைஞர்கள் உள்ள நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெஸ்ட் பேங்க்ல இருந்தே பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க வந்து நுழைஞ்சிருக்கிறதாக சொல்றாங்க. ரெண்டு பகுதி சொல்றாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு பகுதி சொல்றாங்க. முதல்ல ஜூடா சமேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டு பகுதிகளில் வந்து உள்ள நுழைஞ்சு அட்டாக் பண்ணியிருக்காங்க, கன் ஷூட் தான் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது இஸ்ரேலை சேர்ந்த இரண்டு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. அது இல்லாம ஐஃபா பகுதியிலையும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. அது இல்லாம இன்னொரு பகுதியும் வந்து சொல்லப்பட்டுட்டு இருக்கு. அது எந்த பகுதின்னு சொல்லிட்டு இன்னும் தெளிவாக செய்தி வரல. மொத்தமா மூணுல இருந்து நாலு பகுதிக்குள்ள வந்து பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க நுழைஞ்சிருக்காங்க. முதல் கட்டமா மூணு பேர் நுழைஞ்சிருக்காங்கன்னு தெரிஞ்சாலும் அது இல்லாம ஐஃபாலையும் வந்து உள்ள நுழைஞ்சவங்க எல்லாம் நியூட்ரலைஸ் பண்ணியிருக்காங்க. நியூட்ரலைஸ்னா உள்ள வந்தவங்க எப்படி வந்து இஸ்ரேலை நோக்கி துப்பாக்கி சூடு நடத்துறாங்களோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் யார் உள்ள நுழைஞ்சாங்களோ பாலஸ்தீனத்தை சேர்ந்தவங்க அவங்கள ஒரு நாலு பேர்த்த வந்து நாங்கள் எலிமினேட் பண்ணியிருக்கோம், நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. அப்போ உள்ள போயிட்டு ஒரு சில தாக்குதலை பண்ணிட்டு அவங்களும் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது வந்து பார்க்கும்போது தற்கொலை தாக்குதல் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா உள்ள போகும்போதே அவங்களுக்கு தெரியும் நம்ம உள்ள போனால் வெளியே வரமாட்டோம், இஸ்ரேல் ராணுவம் நம்மளை வந்து நியூட்ரலைஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு தான் இவங்க உள்ள போயிருக்காங்க. உள்ள போனதுக்கு வந்து அந்த ஒரு பயத்தை உருவாக்குறதுக்காக அந்த மக்களுக்கு வந்து நீங்க இப்படியே வந்து சும்மா இருந்துட்டே இருந்தீங்கன்னா உங்க கவர்மெண்ட் வந்து எங்க மக்களை அடிச்சிட்டு இருக்கிறத நாங்க பார்க்க மாட்டோம், உங்களுக்கு நாங்களும் திருப்பி கொடுப்போங்கிற மாதிரி ஒரு பயத்தை உருவாக்குறதுக்காக இப்படி ஒரு வேலையை வந்து அவங்க பண்ணியிருக்காங்க. இது வந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து இஸ்ரேலுக்குள்ள போய் ஒரு தாக்குதலாக இருந்திருக்கு. அது இல்லாம வெஸ்ட் பேங்க்லயே வந்து பார்க்கும்போது இஸ்ரேலை சேர்ந்த செட்டிலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களா, அதுல வந்து பார்க்கும்போது ஒரு ரெண்டு பேர்த்த வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு போராளிகள் வந்து எலிமினேட் பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரைஸ் ஆஃப் ஹீரோ அப்படின்னு சொல்லிட்டு அபூ உபைதா அவர்களே வந்து பெருமையாக அறிவிச்சிருக்காங்க. நீங்களாம் இந்த மாதிரி தான் வரணும், வெஸ்ட் பேங்க்லேயும் வந்து என்ன பண்ணும் எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருங்க அப்படிங்கிறதை வந்து அபூ உபைதா அவர்களே வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படின்னா வெஸ்ட் பேங்க்குள்ள இருந்த ஜியோனிஸ்டை வந்து அழிச்சதையும் வந்து பாராட்டியிருக்காங்க. அது இல்லாம வெஸ்ட் பேங்க்ல இருந்து இஸ்ரேல்லையும் வந்து போய் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்குது. எல்லாத்துக்கும் மேல காசாக்குள்ளேயும் பார்க்கும்போது டி நைன் புல்டோசரை வந்து தாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளக்குள்ள வந்துட்டு இருந்த அவங்களுடைய ட்ரூ ட்ரூப்ஸ் வாங்கினதை தாக்கியிருக்காங்க. உள்ளக்குள்ளேயும் நிறைய தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கு. அப்போ வந்து போராளிகள் தொடர்ந்து வந்து முன்னேறி கொண்டு தான் இருக்கிறாங்க. இது இல்லாமல் லெபனான்லேயும் வந்து பார்க்கும்போது அங்கே இதுவரை முந்நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட தாக்குதலை இஸ்ரேல் வந்து அத்துமீறி பண்ணிட்டாங்க. போரை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு ரெண்டு மாசத்துல முந்நூற்றி எழுபது தாக்குதல்னா என்ன சொல்றது? அதனால தான் வந்து காசிம் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்க்கும்போது, நீங்கள் இப்படியே வந்து எங்களை அடிக்கிறதா சொல்லி பொதுமக்களை அடிச்சுட்டு இருந்தீங்கன்னா அறுபத்தி ஒன்றாவது நாளில் நீங்கள் வந்து படையை பின் வாங்காட்டினா நாங்கள் திருப்பி அடிப்போம் அப்படிங்கிறதையும் அவரும் வந்து சொல்லியிருந்தாங்க. முந்நூற்றி எழுபது தாக்குதல்னு சொல்லிட்டு இன்னைக்கு எண்ணிக்கை வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் இல்லாமல் அப்படியே நம்ம ஈரான் சைடு போயிட்டோம்னா ஈரான்ல அவங்களும் தயாராகி கொண்டே இருக்காங்க. ஏன்னா ட்ரம்ப் வர்றனால நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. இப்போ ட்ரம்ப் வந்து ஜனவரி இருபது வரப்போறாங்க.
ஆட்சியை வந்து ஏற்க போகிறாங்க. ஆனால் இருபத்தஞ்சாம் தேதி என்ன ஆக போகுதுன்னா லெபனானுடைய சமாதான பேச்சுவார்த்தை முடிய போகுது. நெத்தன்யாகும் அறிவிச்சாச்சு, நாங்கள் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வந்து லெபனானை தாக்க தான் போகிறோம், உள்ளக்குள்ளே போனவங்க பின்னாடி வரமாட்டோம் அப்படின்ட்டாங்க. இவங்க போர் நிறுத்தோம்னு சொல்லிட்டு நிறுத்தி விட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க, நிறைய படைகளை கொண்டு போய் லெபனானுடைய தெற்கு பகுதியில் குவிச்சிட்டாங்க. குவிச்சது மட்டும் இல்லை, பல ஏரியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணி ஒரு பஃபர் ஜோனை வேற கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. கடைசியாக வந்து நெத்தன்யாகு கொடுத்த அறிவிப்பு தான், நாங்கள் வந்து இருபத்தஞ்சாம் தேதி லெபனானை கண்டிப்பாக தாக்குவோம் அப்படிங்கிறத வந்து மறுபடியும் போர் ஆரம்பிக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால அவர்களும் வந்து என்ன ஆயிட்டு இருக்காங்க, தயாராகிட்டு இருக்காங்கும் போது ஈரான் வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம அடுத்தது வந்து பார்க்கும்போது ட்ரம்ப் வந்துன்னு யார் மேலே அட்டாக்னா ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஈரான் மேலே தான் அட்டாக் வர ஆரம்பிக்கும். அதனால ஈரானும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய அணு ஆயுதம் இருக்கக்கூடிய இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு திரும்ப அடிக்கிறதுக்கான வேலையில அவங்களும் ஈடுபட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து காசாவை நோக்கியும் கடுமையான மிரட்டலை வந்து ட்ரம்ப் அவர்கள் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. என்ன ஒரு விஷயம்னா, நீங்கள் பிணை கைதிகள் ஒன்று விடாமல் விட்டுறணும் வெளியே, நாங்கள் வந்து இனி உங்கள்கிட்ட பேசவே மாட்டோம், நீங்கள் மட்டும் பிணை கைதிகள் கொடுக்கலைன்னா அவ்வளோதான், எங்களுடைய செயலை நீங்கள் பார்ப்பீங்க, நீங்கள் வந்து இதுவரையும் பார்க்காத நரகத்தையெல்லாம் பார்ப்பீங்கன்னு சொல்லிட்டு காசா மேலேயும் ஒரு அழுத்தத்தை போட்டுட்டு இருக்காங்க. அடுத்தது லெபனானையும் வந்து போர் தொடுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. மூணாவதாக ஈரான் அடிக்கிறதுக்காக நிறைய திட்டங்களை தீட்டிட்டாங்க அமெரிக்கா. அதுக்கு ட்ரம்ப்பும் வந்து உடந்தையாக இருந்து கொண்டிருக்கிறனால ஈரான் இப்போது வந்து முழு மூச்சாக போருக்குள்ளே இறங்குறதுக்கான வேலையில ஈடுபட்டு இருக்காங்க. ஆனால் இந்த தடவை வந்து பார்க்கும்போது ஏமன் ஒரு பெரும் பக்கபலமாக இருக்க போகிறாங்க. ஏன்னா ஏமன் வந்து இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். தொடர்ச்சியாக ரெண்டு வாரமாக வந்து பார்க்கும்போது ஏமன் அடிச்சிட்டு இருக்காங்க. ஏமன் நல்லா புரிஞ்சுட்டாங்க, இனி வந்து என்ன ஆகாது, சிரியாவுடைய ஹெல்ப் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறனாலேயே நாம் என்ன பண்ணணும்னா ஏமன்லேருந்து சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக லெபனான் லெபனானுக்கும் இஸ்ரேலுக்கான சண்டையை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களால காசாவுக்காக வந்து இன்னும் தனியாக ஸ்பெஷலாலாம் செஞ்சு இல்லை வந்து திசையை திருப்பி அட்டாக் பண்ண முடியுமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அதனால ஏமன் தான் என்ன பண்ணுறாங்கன்னா காசாவுக்கான சண்டையை வந்து திசையை திருப்பிட்டு இருக்காங்க. ஏமனுடைய அட்டாக் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து தலைநகரத்திலேயே விழுந்துட்டு இருக்கிறனால அதை தடுக்க முடியாம அமெரிக்காவுடைய தாட் சிஸ்டமே திணறனால அது இஸ்ரேலுக்கு ஒரு பெரும் நெருக்கடியாக போயிட்டு இருக்கு. அடுத்து இன்னும் ஒரு பத்து நாட்களுக்குள்ள பெரும் மாற்றங்கள் வரப்போது. இறைவனே போதுமானவன். அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.
மாத்திரை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்களா மாத்திரை? நீங்க இங்க வச்சுக்கோங்க. ஓகே, சரி. அப்புறம் ஹேண்ட்பேக் தூக்கிட்டு.
பாருங்க, ஹேண்ட்பேக் வெளியே தான்.